சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
நிலா, நீ என்ன கோயிலுக்கு வரலையா? நீ எப்போ தான் கிளம்பலான்னு இருக்கிறேன்னு தெரியல. எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு இன்னும் கிளம்பாமல் இருக்காங்க.
இதுல தரப்பட்டு விட்டாங்கன்னா முடிய மாட்டேங்குது. அந்த பிள்ளை என்ன சட்டையே போட மாட்டேங்குது. என்ன பண்றது? என்ன நீ
ட்ரெஸ் போட்டு விடு சீக்கிரம்.
போடவே மாட்டேங்குது அது ட்ரெஸ்ஸை.
ம் கிளம்பலாம். இப்போ தான் திருச்சிக்கே ஸ்டார்ட் பண்ணி நான் எப்படியும் போகிறதுக்கே ஆறு ஏழு மணி ஆயிரும். நிலா நிலா காட்டிடு, நிலா இருக்கு.
மீனா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நிலா ஹாய்.
ஆ
நிலா, எங்கே போகிறோம் நம்ம? ஊருக்கா? யார் ஊருக்கு போகிறோம்?
ஆ இப்பதான் கிளம்பிருக்கோம்.
பொம்மி, பொம்மிமா, பெட்ரோல் போடலாம், பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நானும் இன்னைக்கு எங்க பக்கத்துல
நிலா, என்ன பண்ணுறோம் நம்ம?
அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் போயிட்டு நாளைக்கு காலை டைம் ஆயிடுச்சு.
பெட்ரோல் போடுறோம். அப்பா வண்டியில் பெட்ரோல் இல்லை, அப்பா வண்டியில் பெட்ரோல் இல்லாதனால பெட்ரோல் போடுறோம்.
ஆ ஆமாம்மா.
எங்கே போடுறாங்க பெட்ரோல்? பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, பெட்ரோல் போடுறாங்க பாரு சாமி.
ஆ சனிக்கிழமை. ஆ நிலா சனிக்கிழமை தான் பிறந்துச்சு. ம் ம்
பெட்ரோலை போட்டு அப்படியே நம்ம ஹைவேஸ் பிடிச்சோம்னா காங்கேயம் போனோம். ஃபஸ்ட்டு காங்கேயம் போயிட்டு நெக்ஸ்ட்டு கரூர், திருச்சி அப்படி போய்க்கலாம்.
அதான் அதான் நாளைக்கு தான். ம் மம்மி உட்காந்துருக்கு, நிலா வந்துட்டு பிஸ்கெட் சாப்பிடுது.
நிலா, உன் பேர் என்ன? நிலா, உன் பேர் என்ன?
ம்
என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆ
என்ன சாப்பிட்ற? சி, கேக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, கேக்கெல்லாம் எப்பயுமே சாப்பிடக்கூடாது, சரியா?
அத்தை இருக்காங்க பின்னாடி.
ம் அவங்க அப்பா ஏதோ திங்குது பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பார்த்தியா?
பிரதாப்ல இல்லை. ஆ
நெல்லிக்காய், நெல்லிக்காய் சாப்பிடுது அப்பாயி, நெல்லிக்காய் சாப்பிடுது.
ஆ
உனக்கு வேணாமா நெல்லிக்காய்?
சாப்பிட்டோம் சாப்பாடு. ம்
ஆமாம், அங்கே பாரு, அமெரிக்கன் குரங்கு மாதிரி இருக்கும் உன்னோடது.
அது பின்னாடி உட்காந்துருக்கு, முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்.
என்ன சாமி?
ரெண்டு மூஞ்சியும் பார்த்துட்டு அம்மா அப்பான்னு.
காத்தடிக்குது, காத்து மேல காத்தடிக்குது. அதான் ஒரு சாங் வந்ததுல. நிலா பாடு, அந்த பாட்டு பாடு. என்னது வீட்டு மேல காத்தடிக்குது நிலா நீ விளைக்க
காத்து மேல காத்தடிக்குது. என்ன பாட்டு நிலா? நிலா அந்த பாட்டு பாடு. ஆ ஆ காத்து மேல காத்து கீழே.
காத்தடிக்குது
ஆ
பாட்டு என்ன? இந்த பாட்டு போட்டோடனே ஒரு வீரம் வந்துடும். இப்ப பாரு ஆண்டி விட்டு தூக்குறேன். அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு. போதும், ஸ்டார்ட் பண்ணு. இதுதான் வந்து வாங்கிட்டு போகலாம்.
நிலா அங்க பாரு park.
In two hundred meters, you will arrive at your destination.
நாங்கள் நிப்பாட்டிக்கலாம்ல? Ticket Mukkombu வந்து இப்போ டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஆள் பர்சனுக்கு வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குறாங்க. காருக்கு இப்போ பார்த்தா இருபது ரூபா, மொத்தம் முப்பது ரூபா அது பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு டிக்கெட்டு கொடுக்கல. அப்புறம் என்ன கணக்கு எனக்கு ஒன்றும் புரியலையே.
எடுத்துக்கலாம் வீடியோ.
குரங்கு குரங்கு இங்கே ஒரு சுற்றி பூங்கா அந்த சைடில் ஃபுல்லாக.
பாத்துட்டியா?
இந்த சைடுமே பூங்கா. நம்ம ஃபுல்லாகவே இறங்கி நடந்து வரலாம்.
செல்ல வச்சு
நல்லா இருக்கு. இங்கே ஒரு குழந்தைங்க விளாட்ற இடம். இங்கே ஒரு நிலா வந்துட்டு விளையாடலாம்.
நிலா அங்க பாரு,
சரியா?
எல்லாமே இருக்கு. நாங்க வந்துட்டு தானே போனோங்க.
எங்க அங்க பாரு, தூரி விளையாடுறாங்க பாரு.
அந்த சைலா பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் இருந்துச்சா பூரா நல்லா விளையாண்டுட்டு.
என்ன வேணும்? என்னது சுத்தணுமா அதில்? வா, இங்கே பாரு ட்ரெயின் ரோடு இருக்குது. ட்ரெயின் வந்துடும். வா, ட்ரெயின் வந்துடும். அதுக்குள்ளே நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி அங்கே போகணும். சரியா? இதில் போறியா? காரில் காரில் போறியா? ஆ காரில் போறியா? போ போ போ, ஏறி போ. மெதுவா மெதுவா போங்க. ஏய் டேய் மெதுவாடா, மெதுவா ஏறி போ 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 போ. ஆ அப்பா வர்றாங்க. ஒடியா ஒடியாங்க ஒடியாங்க. கொஞ்சம் தள்ளிக்கங்க.
பாப்பா இறங்க, பாப்பா இறங்கட்டும், பாப்பா இறங்கட்டும், பாப்பா இறங்கட்டும்னு
வா வாங்க வாங்க நீலா. ஏய் சரி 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 வா. சரி
சொல்றேன்ல, பாப்பா இறங்கட்டும்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். என்னாச்சு?
திருச்சி முக்கொம்புல விளையாடுறதுக்கான எல்லா பிளேஸுமே இருக்குது இங்கே. குழந்தைங்க விளையாடுறதுக்கு, சும்மா ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி சண்டேனால ஃபுல் கூட்டம். பே என்ன சாமி? தூரியா தூரியாடுறாங்களா? சரி இரு, நம்ம போய் சாப்பிட்டு வந்துட்டு தூரியா இல்லவா? அப்புறம் எனக்கு பசிக்கும்ல. எங்கே போகிற? தூரியா அண்ணம்மா? சரி வா, தூரி இரு சாமி. ஏனிலா என்னது குரங்கா இருக்கு நிலா?
அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, அங்க.
எங்க நிறைய குரங்கு இருக்கு.
அம்மா அங்க பாரு.
ஆமா ஆமா,
அம்மா எந்த இதுக்கு பாருங்க.
இந்தா பாரு, ஒண்ணு பிள்ளைய தூக்கிட்டு பாரு.
அம்மா அங்க.
பொம்மி பார்க்கறது பாரு.
அம்மா அப்பா அப்பா அங்க பாரு, தூரி அங்க பாருங்க.
ஆ சரி,
இதுல உட்காரியாடா?
பொம்மி என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு?
ஏய், எங்கடா உட்கார்ற?
தெரிலக்கா. நீ என்னம்மா சட்டி மட்டிலாம் தூக்கிட்டு திரியிற?
இங்க உட்கார்றியா?
இங்கே வேணாம்மா, எங்கே உட்கார?
அப்புறம் எங்க உட்கார்ற சொல்லு. பறக்க
இங்கே வை, இங்கே உட்காந்துக்கலாம். இங்கே சொல்லிகிட்டே இருக்கு சாப்பாடு. முந்தா நாள் மதியம் வச்ச சோறு மாதிரி இருக்கு. எப்போ வச்ச சோறுன்னே தெரியல. எப்போருந்து இதுவே சாப்பிட்டு காலையில், மதியம், நைட்டு.
எப்படி என்ன கடை இருந்தாலும் இது வைப்பாங்கடா, விற்பாங்க இங்க
போதும் போதும், ஹெல்த்தியா வீட்டில் சாப்பிட்றது தான் நல்லது.
சாப்பாடு விற்பாங்கடா. நிலா ஒடியா.
நிலா அங்க பாரு.
என்ன கண்டுக்கவே இல்லை. குரங்கு குரங்கு கூட நீ வச்ச சோறு பிடிக்கலாமா? அதை மோந்து பார்த்தானே போயிடுச்சு. அந்த அந்த குரங்குக்கே வந்து டார்ச்சர் தாங்க முடியல. குரங்குக்கே உன் சோறு பிடிக்கல, போயிடுச்சு.
அது வாரு பதத்து காஞ்ச சோத்த தின்னுக்கிட்டு இருந்தது. சோறே காலையில இருந்து சாப்பிடல.
ஆமா, வீடியா
காவல்துறை முக்கிய அறிவிப்பு. சாலை ஓரங்களை நோ பார்க்கு வண்டியை நிப்பாடக்கூடாது. டிஎன் நாற்பத்தி ஒன்பது ஏஇ நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு, டிஎன் நாற்பத்தஞ்சு ஏஇ நாற்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு. இந்த பொலிரோ கார் உரிமையாளர்கள் ஒன்றுக்கு எடுங்க. எடுக்கலைன்னா இந்த வண்டிக்கு ஆன்லைன்ல ரெண்டாயிரம்.
இது நம்ம இந்த முக்கொம்பு இந்த இடத்துல இருந்து தான் காவேரி ஆறும் கொள்ளிட ஆறும் ரெண்டு இடத்துக்கு பிரியுது. இது வந்து ஆங்கிலேயர்களால் வந்து ஆயிரத்தி எட்நூறாவது வருஷம் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்தா அந்த கல்லணை மாதிரியே இருக்கும். நம்ம முக்கொம்பும் பார்த்தா கல்லணை மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல வியூவாக இருக்கும் தூரத்துல இருந்து எல்லாமே. இது லேசை பிடுங்கிருச்சு, நிலாவோட லேசு. நிலாவோட லேசு எதுக்கு பிடிங்கி தின்னா கூட அந்த பிள்ளை எங்கே போயிருச்சு?
அழுதுட்டு ஓடிடுச்சு.
நிலாவா குரங்கு பிடுங்கிருச்சு, என்ன பண்றது?
இல்ல நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல.
உனக்கு வாங்கி தரேன், வாங்கி தரேன். குடுக்கு. சரி போ.
கேளு குரங்கிட்ட கேளு.
கேளு கேளு, குடுக்கான்னு கேளு. அக்கா குடுக்கான்னு கேளு, குடுக்கான்னு கேளு. இந்தா பாப்பாவுக்கு ரெண்டு குடு. ஏய் கடிச்சு விடுங்க. நல்லா
கூட்டிட்டு போயிருச்சா? சரி, சாப்பிட்டு போட்டோம் பாவம்.
சோமநேத்ராभ्यां नमः, சோமாசுராய நமः. சம்பூஜ்ய
இது ஒரு ஏரியால இருக்குது, மெயின்ல இல்ல.
நாம் திருப்பூர்லேருந்து இப்போ கிளம்பி கரெக்டாக திருச்சிக்கு போகும்போதே சரி முக்கொம்பு பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசையில் எல்லாம் ஃபேமிலியெல்லாம் போயாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சரி அடுத்த கோவில் வந்து நம்ம உறையூர் வெக்காளியம்மன் கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனா இந்த ஏரியாவில் எப்போவுமே இருக்கிற அம்மன் வந்து உறையூர் வெக்காளியம்மன். அந்த கோயிலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். வீடியோவில் பார்ப்போம்.